ராகு கேது உள்ளது என்று பல பேர் சொல்லி அதற்கு பல பரிகாரங்களும் செய்து பார்த்தேன். இன்னமும் திருமணம் நடக்கவில்லை. அதற்கு என்ன காரணம்? அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு வகையான பிரச்சனைகள். திருமணத்திற்கு காலதாமதமானாவே அவர்கள் கேட்கின்ற கேள்வி, என் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருக்கிறதா? ராகு கேது தோஷம் இருக்கிறதா? செவ்வாய் தோஷம் இருக்கிறதா? அதற்கு பரிகாரங்கள் ஏதாவது செய்ய வேண்டுமா என்று அவர்களுடைய கேள்வி வருகிறது. இங்கு தெரிகின்ற ஜாதகத்தை பாருங்கள். இவர் 1991இல் பிறந்திருக்கிறார். இவருக்கு தற்போது வயது 35 ஆகிறது. இன்னும் திருமணம் ஆகவில்லை. இவரது ராசி மிதுனம், லக்கணம் தனுசு. லக்கணத்திலே ராகு இருக்கிறது. இவர் கேட்கின்ற கேள்வி, எனக்கு லக்கணத்திலே ராகு இருப்பதால் ராகு கேது தோஷம் இருக்கிறதா? அதனால் ராகு கேது இருக்கும் பெண்ணை பார்க்க வேண்டுமா? அப்படி பார்த்தும் எந்த பெண்ணும் இதுவரை செட் ஆகவில்லை. ராகு கேது உள்ளது என்று பல பேர் சொல்லி அதற்கு பல பரிகாரங்களும் செய்து பார்த்தேன். இன்னமும் திருமணம் நடக்கவில்லை. அதற்கு என்ன காரணம்? இதுதான் இவரது கேள்வி. இவருக்கு தற்போது சனி மகாதிசை நடக்கின்றது. இந்த சனி மகாதிசை 2035 வரை இருக்கிறது. இவருக்கு இரண்டாம் இடமாக வருவது மகர ராசி. மகர ராசியில் சனி ஆட்சி பெற்று இருக்கிறார். கூடவே வக்கரமும் அடைந்திருக்கிறார். நடப்பதோ சனி மகாதிசை. சனி பகவான் இங்கு இரண்டாம் இடத்தில் வக்கரமடைந்த காரணத்தால் இவருக்கு குடும்பம் விரைவில் அமைய வேண்டும். அப்படி அமையவும் இல்லை. பொதுவாக இந்த ஜாதகத்தை பார்த்தாலே சொல்லிவிடலாம், செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறது, இதனால் திருமணம் நடக்க தாமதம் ஏற்படும் என்று. இன்னொரு காரணமும் உண்டு. இந்த ஜாதகத்திற்கு ஏழாம் அதிபதியாக வருவது புதன். புதனும் செவ்வாயும் கூடியிருப்பதால் திருமணம் தாமதம் ஏற்படும் என்றும் சொல்லிவிடலாம். இன்னொரு காரணம் கூட உண்டு. சுக்கிரன் நின்ற வீட்டு அதிபதி சூரியன் அவர் லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தில் இருப்பதால் திருமணம் தாமதமாக இதுவும் ஒரு காரணம். சரி, இப்படியே திருமணம் நடப்பதற்கு தாமதம் ஏற்பட பல காரணங்களை சொல்லிக்கொண்டே போனால் திருமணம் எப்பத்தான் நடக்கும்? ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தை விட எட்டாம் இடம் வலுப்பெறக்கூடாது. இந்த ஜாதகத்தில் எட்டாம் இடமாக வருவது கடகராசி.
கடகராசியில் குரு உச்சம் பெற்று இருக்கிறார். இதனால் எட்டாம் இடம் வலுப்பெறுகிறது. இந்த எட்டாம் இடம் வலுவிழக்க வேண்டும். அப்போதுதான் இவருக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிமானம் கிடைக்கும். அது எப்போது என்றால், தற்போது 2025இல் சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறார். இந்த கேது பகவான் பெயர்ச்சியாகி கடகராசிக்கு வந்து கடகராசியில் இருக்கும் குருவின் பலத்தை குறைக்க வேண்டும். கேது பகவானின் வேலையே கிரகங்கள் கொடுக்கும் பலனை தடுப்பதுதான். இப்படி எட்டாம் இடத்தில் பலம் பெற்று இருக்கும் குருவின் பலத்தையே கேது பகவான் தடுப்பதால் இந்த ராசி கட்டத்தில் எட்டாம் இடம் பலம் குறைகிறது. அப்போது திருமணம் நடக்கிறது. இது 100% உண்மை. அப்படியானால் இவருக்கு திருமணம் நடக்கின்ற காலம் 2027-28 ஆகும். இன்னொரு விஷயம், இவருக்கு ஏழாம் அதிபதியாக வருகின்ற புதன் செவ்வாயுடனும் சுக்கிரனுடனும் இணைந்திருக்கிறது. அதுவும் ஒன்பதாம் இடத்தில். இவருக்கு மனைவியாக வரக்கூடிய பெண் ஒரு மகாலட்சுமியாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான பெண் கிடைக்க சிறிது காலம் ஆகித்தான் தீரும்.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும். நல்வாழ்த்துக்கள்.